மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறனை வந்து ஸ்டேஷன்லேருந்து காப்பாற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் வீரா வீட்டு வாசலில் வந்து உண்ணாவிரதம் இருக்காப்புல நம்ம மாறன் வந்து என்னை ஏற்றுக்க அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராகவனுக்கு வந்து விஷயம் வந்து எப்படியோ தெரிஞ்சிருது. அதை வந்து தகவலை வந்து வள்ளிக்கிட்ட சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி மாறன் வந்து உள்ளே இருக்கான், அப்பா தான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னோடனே இவருக்கு இதே வேலையாக போச்சு, என் பையனா அவருக்கு இலக்காரமாக போச்சா, ரொம்ப நல்லவனாக இருந்தாலே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போய் வள்ளி வந்து போய் பார்க்குறாங்க. மாறனை வந்து அடிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நிப்பாட்டுங்க, என்ன இப்போ உங்களுக்கு பிரச்சனை, என் பையனை வெளில விடணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறப்ப, அவன் கல்யாணம் பண்ணியிருக்கான்ல அவன் பொண்டாட்டி, அவன் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னே, இவ்வளோதான விஷயம், நான் வந்து அவளை வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து ஃபோன் பண்ணி வீரா கிட்ட வந்து கெஞ்சுறாங்க. இங்கே பாருமா, தயவு செஞ்சு அவங்களுக்குள்ளே வந்து 1000 பிரச்சனை இருக்கும், ஆனால் அவனை போட்டு அடிக்கிறாங்க, அதை பார்க்க எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன், எனக்காக இந்த ஒரு உதவி மட்டும் செய்ய அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து மனசு வந்து ஸ்டேஷனுக்கு வராங்க. வள்ளி வந்து ரொம்ப நன்றிம்மா, நீ வருவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே அங்கேருந்து ஸ்டேஷனில் உள்ள கான்ஸ்டபிள் வந்து கேட்குறாங்க, யார் இவங்க அப்படின்னோடனே, இல்லை உள்ளே இருக்க மாறனோட ஒய்ஃப் தான் இவங்க, இப்போ இவங்க சொன்னால் நீங்கள் விட்டுருவேன்னு சொன்னீங்களா, அதுக்கு தான் அழைச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இங்கே வீரா வந்து இங்கே அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் என்னம்மா இப்போ அவரை வந்து விட்டு என்னம்மா பேசுகிற, நீ மாட்டுக்கும் வந்து அவரை விட்டுருன்னு சொன்னால் நான் விட்டுற முடியுமா, அதெல்லாம் முடியாது அப்படின்னோடனே, இல்லை எங்களுக்குள்ளே வந்து பிரச்சனை, குடும்ப பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னோடனே, அப்புறம் ஏன் அவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணார் அப்படின்னு சொன்னோன்னே, அவர் ஏதோ ஒரு கோவத்தில் பண்ணிட்டார், அவர் பையன் மேலே இருக்கிற கோவத்தில், நீங்கள் வந்து பெருசுப்படுத்தாதீங்க, இப்போ அவர் வெளில வரணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதி வந்து நீ வந்து உன் மனப்பூர்வமாக தான் வந்து தாலி கட்டினா அப்படின்னு சொல்லு அப்படின்னோடனே வீரா வந்து வள்ளியை பார்க்குறாங்க. பரவாயில்லம்மா, தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணு அப்படின்னோடனே கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறம் வந்து மாறன் வந்து வெளியில் வராங்க. அடிபட்டிருக்கனால தோளில் வந்து மாலையை அப்போ கூட வந்து நம்ம மாறனை கயட்டாமல் அப்படியே வீராவை வந்து பார்க்குறாங்க. அதுக்கு அடுத்தது வள்ளியை வந்து போக சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறி வந்துடுறாங்க வீட்டுக்கு. வந்ததுக்கப்புறமா எங்கே வாடா வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு போகலான்னா, அதெல்லாம் போக முடியாது, இனிமேல் என்னோடய வீடு வீராவோட வீடு தான், நீ தான் சொல்லிட்டல அந்த ஏரியாக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு, அவளை சமாதானப்படுத்தாமல் நான் விட மாட்டேன், அதுக்கு தான் இங்கே பாரு இப்போ கூட வந்து அந்த மாலையை கட்டாமல் நானும் வந்து அவள் வீட்டில் உட்காந்து வைராக்கியமாக வந்து போராட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, சரிடா தைரியமாக போயிட்டு வா அப்படின்னு வந்து வள்ளி அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே பார்த்தா மறுபடியும் அடி வாங்கின கையோட வந்து முகத்தில் காயத்தோடு வந்து மாறன் வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. இப்போ எதுக்காக வந்து கண்மணி வந்து செம கோவத்தில் இருக்காங்க, அவனை வந்து முதல்ல வீட்டு கேட்டை முதல்ல சாத்தி வை, எதுக்கு எடுத்தாலும் அவன் உள்ளே வரானோன்னு பிருந்தா வந்து அக்கா வீரா கிட்ட வந்து மாமா அடிபட்டிருக்காருக்கு பாவங்க்கா மருந்தெல்லாம் போடணும் உள்ளே கூப்பிடு அப்படின்னோடனே, இங்கே பாரு நீ எவ்வளோ நாள் வந்து இந்த வீட்டிலேயே வாசல்லையே நின்று கெஞ்சினாலும் நான் உன்னை ஏற்றுக்க மாட்டேன் அப்படிங்கிறப்ப கோவமாக பேசுகிறாங்க. அவன் மாறன் அங்கேயே உட்கார்றாப்புல. அதோட முடியுது.